இயக்குனர் ஏ எல் விஜய் இயக்கத்தில் லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் மிஷன் சாப்டர் ஒன். இப்படத்தில் அருண் விஜய், எமி ஜாக்சன், நிமிஷா சஜயன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். மிஷன் சாப்டர் ஒன் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். நான் இங்கே இருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய மகன் இந்த படத்தில் இருக்கிறான்றது கிடையாது. அந்த பெருமை இருக்கு. இங்கே நான் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதல்ல இந்த படத்துக்கான ஆஹ், மூல காரணம் டைரக்டர் ஏஎல் விஜய். ஏஎல் விஜய் வந்து நான் மதிக்கிற சில டைரக்டரில் ஒரு முக்கியமான டைரக்டராக நான் பார்க்குறேன். ஏன்னா விஜய் கிட்ட என்ன ஸ்பெஷல்னா, நீங்கள் தமிழ் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டராக இருக்கட்டும் இல்லை ஒரு டைரக்டராக இருக்கட்டும், தன்னுடைய பாணி அப்படின்றத வந்து இருக்கணும், ஸ்டாம்ப் இருக்கணும்னுவாங்க. ஆனால் ஏஎல் விஜய் கிட்ட ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆஹ் சைவம்ன்றது ஒரு மாதிரி, தலைவின்றது வேற ஒரு மாதிரி, இதோ இந்த ஆக்ஷன் வேற ஒரு மாதிரி. ஸோ ஒவ்வொரு படமும் என்ன வரப்போகுதுன்ற ஒரு ஆவலை தூண்டுற ஒரு காரணத்துக்காக more than the love I respect you. மற்றபடி there are wonderful young talents. Arun Vijay I have seen like my own son from when he was small. Bharat is there, Rudra is there, my son Abhi is there, and Ashirvad is there. <clears throat> Like I love, I'm not, uh, I love this young generation. ஏன்னா they are far intelligent than me. I'm truly telling, not to pamper you. ஏன்னா they are exposed to so many things which I haven't had in my younger days. நாங்கள் ஒரு ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்கணுன்னா எங்கேயாவது ஓடி போகணும், இல்லைன்னா ஒரு ஃபிலிம் சொசைட்டிக்கு போய் பார்க்கணும். Now we are all exposed, you have so much confidence. So it's என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு. உங்களுடைய நான் எல்லாரையும், பரத், ருத்ரா, நீங்கள் எல்லாரையும் by heart I am I am I am welcoming. இந்த படத்தில் வந்து I know what is A L Vijay, but இது வரைக்கும் அந்த படத்தில் பார்த்ததெல்லாம் இந்த படத்தில் இல்லை. நான் மடத்தனமாக என் பையன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், அந்த பொண்ணு யாரா அந்த லண்டன் ஆக்டரா அப்படின்னு கேட்டேன். யாரு பாப்பா? இல்லைடா, அந்த ஃபாரின் லேடி எகிரி ஃபைட்லாம் பண்ணுது, is she from London? நீங்கள் நீங்கள் ஓட்டுறீங்களா இல்லை வந்து உண்மையாகவே கேட்குறீங்களா? இல்லை உண்மையாடா, யாரு அப்பா? ஏமி ஜாக்சன் பா அதுன்னாங்க. Amy Jackson, I I never knew that she can do this, because நாங்கள் மதராஸ் பட்டத்தில் பார்க்கும்போது She was so tender, ரொம்ப அவ்வளோ ஒரு அழகு. அதுக்கப்புறம் அந்த படத்துலலாம் கூட அப்படி தான் இருந்தாங்க. இதில் வந்து அவங்க வந்து very convincingly she has done action சீக்வன்ஸ்ன்றது really I should appreciate the director and of course Amy Jackson and Silva.